yemaandha sonagiri என்று நம்மில் பலரை அழைப்பதை கேட்டிருக்கிறோம். அதற்கு உண்மையான அர்த்தம் ஏமாந்தவர் என்ற அர்த்தம் அல்ல. திருவண்ணாமலைக்கு அருணாச்சலம், அருணகிரி, சோணகிரி, ஞான நகரம், தாலேஸ்வரம், கௌரி நகரம், அக்னிமலை, ஞானமலை போன்ற பல பெயர்கள் வழங்கப்படுகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் ஜோதி ஸ்தம்பமாக நின்ற சிவபெருமானின் அடியையும் முடியையும் காணச் சென்று காண முடியாமல் ஏமாந்த இடம்தான் இந்த சோணகிரி. இவ்வரலாறே yemaandha sonagiri எனும் சொலவடையால் குறிப்பிடப்படுகிறது. கிரிவல பாதையில் சோண நதி தீர்த்தம் என்று இன்றும் காணப்படுகிறது. அதுபோல சிவப்பிரகாசர் என்னும் சிவனடியார் திருவண்ணாமலையை வலம் வரும்போது இறையருளால் சோண சைல மாலை என்றும் நூலை நூறு பாக்களாக இயற்றி பாடியுள்ளார். இவ்வாறு திருவண்ணாமலையின் பெயரே சோணகிரி என்பதாகும்.